இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. உறவுகளுக்கு வணக்கம். கடைசியாக நான் உங்களிடம் அறிவு நம் செய்யோனை எந்த உருவத்திற்கு மாற சொல்லியிருப்பாள் என கேட்டிருந்தேன். அதற்கு நீங்களும் புலி, கிளி என பதிவிட்டு இருந்தீர்கள். உங்களுடைய கருத்துக்கு நன்றி. ஏன் தாமதம்? நாம் உடனடியாக காணொளிக்கு செல்வோம். அப்போதுதான் அறிவு தன்னுடைய மனதில் என்ன நினைக்கிறாள் என்று தெரியும். என்னைப் போல் நீங்களும் ஆர்வமாக உள்ளீர்கள் தானே?
அறிவு, நான் எந்த உருவத்திற்கு மாற வேண்டும்?
இதோ இந்த உருவத்திற்கு.
இது என்ன உருவம்?
வெங்காயம்.
என்னை ஏன் இப்போது நீ திட்டினாய்?
நான் எப்போது உன்னை திட்டினேன்?
இப்போதுதான் வெங்காயம் என திட்டினாயே.
<laughs> நான் உன்னை திட்டவில்லை, உன்னை வெங்காயமாக மாறச் சொன்னேன். நீ வெங்காயமாக மாறினால் உன்னை எப்போதும் என் சட்டைப்பையில் வைத்துக் கொள்வேன். யாரும் உன்னை கண்டு அச்சப்பட மாட்டார்கள். எப்படி என் அறிவு?
அறிவு, உனக்கு இருக்கும் அறிவுக்கு கருத்து கூற எனக்கு அறிவு இல்லை. சரி, நேற்று நான் நீலகிரி வரையாடு உருவத்தில் இருந்தபோது அதனை பற்றி பல தகவல்களை எனக்கு கூறினாய் அல்லவா?
ஆம்.
இப்போது எனக்கு இந்த வெங்காயத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள மிகவும் ஆசையாக உள்ளது. மேலும் நான் மாறப்போகும் உருவத்தையும் அறிய வேண்டும் அல்லவா?
அதற்கென்ன, கூறுகிறேன், கவனமாக கேள். வெங்காயம் தாவர குடும்ப வகையை சார்ந்தது. இதன் அறிவியல் பெயர் அல்லியம் செபா. முதலில் வரலாறு. தூங்கிவிடாதே. வெங்காயம் மிக குறுகிய இடத்தில் பயிரிடப்படுவதாலும் அதன் அழுகும் தன்மையாலும் உலகில் முதன் முதலில் எந்த இடத்தில் பயிரிடப்பட்டது என்பதை அகழ்வாயின் மூலம் கண்டுபிடிக்க முடியவில்லை. இருந்தபோதும் மத்திய ஆசியாவிலிருந்து உலகின் மற்ற பகுதிகளுக்கு வெங்காயம் பரவியிருப்பதாக நம்பப்படுகிறது. எந்த வகையான மண்ணிலும் வளரும் தன்மை, பயிரிடுவது எளிது போன்ற காரணங்களால் மனிதன் முதன் முதலில் பயிரிட்ட காய்கறிகளில் வெங்காயமும் ஒன்று. வெங்காயத்தின் பிறப்பிடம் குறித்து இருவேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. ஒன்றில் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முதலில் ஆசியாவில் வெங்காயம் பயிரிடப்பட்டதாக கூறுகின்றனர். மற்றொன்றில் பாபிலோனிய நாகரிகம் உச்சத்தில் இருந்த நேரம் மத்திய தரைக்கடல் பகுதியில் வெங்காயம் பயிரிடப்பட்டதாக கூறுகின்றனர்.
வெங்காயம் முறையான உணவுப் பொருளாக பயன்படுத்தப்படுவதற்கு முன்னரே காட்டு வெங்காய வகைகள் இந்தியாவில் பயன்பாட்டில் இருந்ததற்கான சான்றுகள் உள்ளது. இந்தியாவில் கிமு 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சரகா சன்ஹிதா என்ற மருத்துவ புத்தகத்தில் வெங்காயம் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக பயன்பட்டது குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக புவியியல். கவனமாக கவனி. கிட்டத்தட்ட அனைத்து மண் வகைகளும் வெங்காய சாகுபடிக்கு உகந்தது. இருப்பினும் நல்ல வடிகால், ஈரப்பதத்தை தக்க வைக்கும் திறன் மற்றும் கனிம பொருட்கள் நிறைந்த மணல் கலந்த களிமண் இதன் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுகிறது. வெங்காய உற்பத்தியில் இந்தியா உலகத்திலேயே இரண்டாவது இடத்தில் உள்ளது. அடுத்ததாக உனக்கு நான் வெங்காயத்தில் உண்டாகும் நன்மைகளை பற்றி கூறுகிறேன். வெங்காயத்தில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் சுவாச மண்டல பிரச்சனைகளை சரி செய்யும். வெங்காயத்தில் நீரிழிவு எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் இருப்பதால் இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. வெங்காயத்தின் நெடி சில தலைவலிகளை குறைக்கும். வெங்காயத்தின் குளிர்ச்சி விளைவு மற்றும் செரிமான உதவி பண்புகள் இருக்கும். தோல் பராமரிப்பு மற்றும் சுவாச ஆரோக்கிய நன்மைகளையும் வழங்கும். வெங்காய சாறு, கடுகு எண்ணெய் இரண்டையும் சம அளவில் எடுத்து சூடாக்கி இளம் சூட்டில் காதில் விட்ட காது இரைச்சல் மறையும். 2 சின்ன வெங்காயத்தை இடித்து அரை டம்ளர் தண்ணீரில் கலந்து குடித்து வந்தால் பலன் கிடைக்கும். வெங்காயம் உடலில் உள்ள பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்று ஏற்படாமல் பாதுகாக்கிறது. இதில் உள்ள மருத்துவ குணங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. பச்சை வெங்காயத்தில் நிறைய நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்திற்கு உதவுகிறது. உடலிலிருந்து நச்சுக்களையும் நீக்குகிறது. நார்ச்சத்து மலச்சிக்கல், மூலநோய் பிரச்சனையை குறைக்கிறது. வெங்காய ரசத்தை நீர் கலந்து குடிக்க நன்கு தூக்கம் வருமாம்.
போதும் போதும், நிறுத்து. எவ்வளவு பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. மக்கள் சாதாரணமாக நினைக்கும் வெங்காயத்திற்கு இப்படி ஒரு வரலாறும் இவ்வளவு நன்மைகளும் இருக்கிறதா? ஆம், நீ பேசி பேசி விடிந்தே விட்டது. வா, நாம் நம்முடைய வீட்டிற்கு செல்வோம்.
ஆ, நான் பேசினேனா? அது சரி, நீதானே என்னிடம் சந்தேகங்களை கேட்டுக்கொண்டே இருந்தாய். சரி வா, நம் வீட்டிற்கு செல்வோம். நம் அறிவு வெங்காயம் வெட்டும்போது கண்ணீர் வரும் என்பதை கூற மறந்துவிட்டாள். ஆனால் நான் உங்களுக்கு மறக்காமல் கூறுகிறேன்.
வெங்காயத்தில் உள்ள அலைல் ப்ரொபைல் டைசல்ஃபைடு என்ற எண்ணெய் தான் அதன் காரத்தன்மைக்கு காரணம். வெங்காயத்தை வெட்டும்போது அதில் உள்ள செல்கள் சீர்குலைகிறது. ஆகையால் அவை சாதாரண செல் என்சைம்களை சல்பேனிக் அமிலங்களுடன் கலக்க வைக்கிறது. இதனால் புரோப்பனெத்தியல் எக்சைடு உருவாகிறது. இந்த புரோப்பனெத்தில் எக்சைடு என்பது ஒரு சல்ஃபர் ரசாயனம். இது காற்றில் மற்றும் கண்களுக்குள் மிதக்கும் வாயு ஆகும். ஆகையால் தான் நமக்கு கண்ணீர் வருகிறது. இருப்பினும் இவற்றை தவிர்ப்பதற்கு சில வழிமுறைகள் உள்ளது. வெங்காயம் வெட்டும்போது கண்ணீர் வராமல் இருக்க நீரில் நனைத்து நறுக்கலாம். இதனால் காற்றில் சல்ஃபரும் குறைவாக கலக்கும். கூர்மையான கத்தியை பயன்படுத்தி வெங்காயம் நறுக்குவது நல்லது. பிறகு என்ன, உங்கள் கருத்துக்களை சென்று கருத்து பெட்டகத்தில் பதிவிட வேண்டியதுதானே. நம் தெரியுமா வலையொலி தொலைக்காட்சியில் ஞாயிறு தோறும் ஒரு காணொளி பதிவேற்றப்படும். நம்மோடு இணைந்து நம் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக மாறுங்கள். பிடித்திருந்தால் விருப்பத்திற்கான பொத்தானை அழுத்துங்கள். மேலும் உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு இந்த காணொ.